Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு இனிப்பான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். ராகி புட்டு, கேழ்வரகு மாவு புட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நிறைய சப்ஸ்கிரைபருங்களும் அக்கா நீங்கள் ஏன் இனிப்பு ரெசிபியே போட மாட்டேங்க, இன்றைக்கி புட்டு போட்டுடலான்ட்டு. இன்றைக்கி பசங்களுக்குமே புட்டுன்னா கேட்டாங்க, ரொம்ப பிடிக்கும். எனக்குமே ராகி புட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதனால சரி இன்றைக்கி ராகி புட்டு வீடியோ போட்டலாம் அப்படின்னு இன்றைக்கி கேழ்வரகு மாவு வச்சுட்டு உங்களுக்கு வந்து புட்டு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நிறைய சப்ஸ்கிரைப் வந்து அம்மா ரொட்டீன் வீடியோ போடுங்க, கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொட்டீன் வீடியோ வரும். இப்போ நான் ராகி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கால் கிலோ, ஒரு அரை கிலோ இருக்கும். இந்த மாவு வந்து அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ராகி மாவுன்னா இல்லை, இந்த புட்டுன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ இதை வந்து நம்ம நல்லா உதிரியாக பண்ணி, இங்கே வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இட்லி பானை நல்லா காயட்டு அதுங்களும் நம்ம சிம்மில் வச்சு விட்ருவோம். அது வாட்டி தண்ணி கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக இதில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம மாவில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு சேருங்க, ரொம்ப வேண்டாம், இந்த அளவுக்கு போதுமா போட்டு விட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். போட்டு நல்லா கலந்தாச்சு. மாவு நல்லா சளிச்சிருங்க. இது நான் டீமார்ட்டில் வாங்கின மாவு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். மாவு நல்லா ஜம்முன்னு மணமாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். நீங்கள் வெது வெதுன்ற தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்க. நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி பிணைகிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நேராக வேணால் எனக்கு பச்சை தண்ணியில் வந்து நல்லா நான் பொழு பொழுன்னு பிசைஞ்சிருவேன். உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக ஒரு லைட் சூடில் வச்சு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. புட்டுக்கு புட்டு வந்து ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே ஈஸியான ரெசிபி. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கு அந்த உதிரியாக வரமாட்டுதுங்கக்கா, வரமாட்டுதுமா அப்படிங்கிறீங்க. நம்ம பிசைகிறத பொறுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சாலே போதும். நமக்கு ரொம்ப கட்டிப்படாமல் நம்ம சளிச்செல்லாம் விட தேவையில்லை. நான் சலிக்கவெல்லாம் மாட்டேன், இதுலேயே நான் நல்லா பிசைஞ்சிருவேன். இப்போ நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். மாவு அரை கிலோ மாவுன்றப்ப நமக்கு பிசைய பிசைய மாவு எவ்வளோ வரும்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றுவேன். ஆனால் உங்களுக்கு புட்டு மாவு வந்து இப்படி கை பிடிச்சி இந்த மாதிரி நிற்கணும், அந்த மாதிரி நீங்கள் பிசையணும், இப்படி உடச்சி விடணும். இன்னும் கொஞ்சம் நான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். புட்டு மாவு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிசைகிறதுக்கு, ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரி கையை வந்து லூஸாக வச்சு இப்படி பிசைங்க, ரொம்ப டைட்டாக இப்படி போட்டு பிசையக்கூடாது புட்டு மாவுக்கு வந்து. இந்த மாதிரி கையை வந்து இப்படி லூஸாக வச்சு தான் நம்ம அந்த புட்டு மாவு வந்து உதிரியாக பிசையணும். அப்புறம் சல்லடையை போட்டெலாம் நமக்கு சலிக்கணுன்றலாம் தேவையில்லை. நம்ம கையிலே இந்த மாதிரி கட்டி கட்டிலாம் இப்படி உடச்சி விட்டுக்கிட்டே பிசைஞ்சோம்னா புட்டு மாவு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து நமக்கு வரும். நல்லா அந்த உப்பு லைட்டாக போட்டிருக்கோமா. இதில் வந்து நான் நாட்டு சக்கரை போட மாட்டேன், சீனி தான் போட்டு செய்வேன். நாட்டு சக்கரை போட்டு செய்கிறவங்களும் செய்வாங்க, அது சூப்பராக இருக்கும். வெல்லம் போட்டு வெல்லமும் போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சக்கரை போட்டு தான் சாப்பிட போகிறோம். நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பிசையணும். எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்த்துக்கிடுவேன். உங்களுக்கு எப்படி பக்குவமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. புட்டு மாவு வந்து நல்லா உதிரியாக வரணும், ரொம்ப கட்டி கட்டியாக வந்துடக்கூடாது. தண்ணி இப்போ லைட் லைட்டாக தொளிச்சு நம்ம பிசையணும். கையிலே நம்ம உடச்சி உடச்சி விடணும். அதனால தான் நான் கையில் வந்து இறுக்கியாக போட்டு நீங்கள் பிசைய வேண்டாம், லூஸாக பிசைய சொல்கிறது. இப்படி லூஸாக இப்படி கையை விட்டு விட்டு லூஸாக பிசைஞ்சோம்னா நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு வரும். இன்னும் அவ்வளோதான், நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. நம்ம அந்த கட்டியை பூரா இப்படி லைட் லைட்டாக இப்படி மேட்டாக இப்படி உடச்சி விட்டுறணும். உடச்சி விட்டு இப்போ பாருங்கள், நம்ம புட்டு மாவு கரெக்டாக இப்படி பிடிச்சோமா.
இந்த மாதிரி நிற்கணும். இப்போ உடைக்கிறப்போ உடச்சிடணும். இந்த பக்கம் வந்து நமக்கு இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆவியில் வேக வைக்கிறதுக்கு புட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த நம்ம ஆவியில் வேக வைக்கிறப்போ அந்த தண்ணி இதில் சேர்த்து விழுகும். அதனால் நமக்கு கரெக்டாக வரும் பக்குவம். இப்போ இந்த மேலாப்ப இருக்க கட்டியை மட்டும் இந்த மாதிரி உடச்சி விட்டாலே போதும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி துணி வச்சுக்கிறணும். துணி வச்சுட்டு இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம புட்டு மாவு நான் ரெடி வச்சுருக்கேன் பாருங்கள். புட்டு மாவு இந்த மாதிரி இதை எடுத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கட்டியெல்லாம் அந்த அளவுக்கு வராது நமக்கு. ஏன்னா எல்லாம் நம்ம உடச்சி விட்டாச்சு. நல்லா உதிரியாக இருக்குது. இந்த கட்டி வந்து நம்ம போட்டு கிளறப்ப கரெக்டாக வரும். இப்போ எல்லா மாவும் இப்படி நம்ம வச்சிடணும். புட்டை வைக்கிறது வந்து பசங்களுக்கு வந்து காலை டைம் கொடுங்க. ஒரு சாயங்காலம் ஈவினிங் டைம் நம்ம ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கொடுங்க, நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. இன்றைக்கி லீவுனால நான் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ராகி புட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இப்போ நமக்கு எவ்வளோ உதிரியாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் புட்டு மாவு பிசையணும். நிறைய வந்து கேட்குறீங்க, அம்மா புட்டு மாவு வந்து எங்களுக்கு கட்டி கட்டியாக வருது, தண்ணியாக வருதுன்றீங்க. அந்த அளவுக்கு வராது, நம்ம பிசையிறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ எல்லா மாவும் நான் சேர்த்தாச்சு. இப்போ துணியை இப்படி மேலே போட்டு வச்சிடணும். இப்போ இந்த ஆவியிலே நமக்கு வேகிறப்ப கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ மூடிடலாம். மூடி ஒரு 10-15 நிமிஷம் நமக்கு வேகட்டும். இங்கே வந்து நமக்கு அந்த புட்டு வேகிறப்ப வந்து நல்லா மணமாக இருக்கும். அந்த மணத்திலே நம்ம வெந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். நல்லா நமக்கு வெந்துருச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து ராகி புட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி பார்த்தோம்னாலும் நல்லா வெந்துருச்சு வருங்க. இப்போ நம்ம புட்டு எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படி மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம்னா அந்த மறுபடியும் இந்த ஆவிலே கொஞ்ச நேரம் அந்த நமந்துரும் சூப்பராக. இப்போ வந்து நான் தேங்காயெல்லாம் துருவி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து தேங்காய் நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நான் சர்க்கரை தான் போட போகிறேன். நீங்கள் வேணால் வெல்லம் போடுங்க, சூப்பராக இருக்கும். நான் சர்க்கரை போட போகிறேன். இங்கே நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். மெயினாக வந்து நல்லெண்ணெய் சேருங்க புட்டுக்கு வந்து, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டு. இந்த நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றதுனால நெஞ்சு வலியெலாம் ரொம்ப கேட்கும். காய்ச்சல் வந்தவங்க, சளி பிடிச்சவங்க சேர்த்து செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஃபோன் வந்துருச்சு, அதனால். இப்போ வாங்க நம்ம புட்டு வந்து நான் இங்கே எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து இதை எடுத்து தட்டிடலாம். நல்லா சூப்பராக மணம். அந்த ராகி புட்டு வந்து கேழ்வரகு மாவு புட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை பூரா எடுத்துடலாம். எல்லாமே எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு எவ்வளோ உதிரியாக இருக்கு பாருங்க. நமக்கு அந்த கட்டி இல்லாமல் இப்போ வந்து நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துடலாம். நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து நமக்கு எவ்வளவு தேவை அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்குறது வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் எப்பயுமே ராகி மாவு செஞ்சால் கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுருவேன் ராகி புட்டு. ஏன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் வீட்டில் வந்து. இப்போ வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்கணுனாலும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறது நல்லாயிருக்கும். நான் சர்க்கரை மட்டும் சேர்க்குறேன். இப்போ இதிலே வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் மெயினாக சேருங்க ராகி புட்டுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றதுனால மணமாகவும் இருக்கும். ரொம்ப வந்து மருத்துவ குணம் நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நம்ம சேர்க்குறோம்னா ரொம்ப நல்லது. இப்போ எல்லாம் கிளறிடலாம். சர்க்கரை கொஞ்சம் பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் கொஞ்சம் பத்தலை, அதனால் மறுபடியும் சேர்த்துருக்குறேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு ராகி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் ஏலக்காய் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் சேர்க்கலை. ஏலக்காய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் ஏலக்காய் சேர்க்கலை. ஏன்னா ஏலக்காய் வந்து பையனுக்கும் பிடிக்காது, சாப்பிட மாட்டான். அதனால் நான் ஏலக்காய் சேர்க்கலை. எங்களுக்கு சாப்பிட்றதுனால நான் ஏலக்காய் சேர்த்துக்கிடுவேன். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்கள். ஆல்ரெடி நான் ஏற்கனவே சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே அந்த நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தேங்காய் திருவலோடு சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பசங்களுக்கு வந்து நீங்கள் ராகி புட்டு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான நேரம் தான் இதெல்லாம். எங்கள் அம்மா அந்த காலத்தில் எங்கள் அண்ணன் செஞ்சு கொடுங்க, கேட்ட உடனே செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ உள்ள ராகி மாவுலாம் அவ்வளோ மணமாகவும் இருக்குது. இப்பயுமே கொஞ்சம் மனம் நல்லாத்தே இருக்குது. ஆனால் அப்போ சாப்பிட்ற டேஸ்ட்டில் இப்போ எந்த இதுவுமே வர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி 5 நிமிஷத்தில் அதை மாவு ரெடியாக இருந்தால் நம்ம 5 நிமிஷத்தில் ராகி புட்டு செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பசங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது, மாசத்துல 2 தடவையாவது கண்டிப்பாக ராகி புட்டு செஞ்சு கொடுங்க. பெண் குழந்தைகளுக்கு மெயினாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லது ராகி புட்டு. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.